அன்புக்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த தூக்கம் மிக முக்கியமானதாக இருக்கிறது. அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் இரவிலே சாப்பிட்ட உணவு செரிக்க வேண்டும் என்று சொன்னால் நல்ல முறையிலே நம்முடைய உடலுடைய செல்லுகளுக்கு அந்த உணவின் மூலமாக சக்தி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக இரவு தூக்கம் இருக்கிறதே அது சரியானதாக முறையானதாக இருக்க வேண்டும். அந்த தூக்கத்தை தந்த அல்லாஹுக்கு அவர்கள் நபி அவர்கள் நன்றி செலுத்தி இருக்கிறார்கள். நமக்கு நன்றி செலுத்த சொல்லி கட்டளையிட்டு இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அங்கே மௌத்துடைய சிந்தனையும் அந்த தூக்கத்தின் மூலமாக நமக்கு தந்திருக்கிறார்கள். வயிலை ஹின்னுஷூர், தூங்கி கொண்டு தூங்கி எழுதல் என்பது தொடர்ந்து கொண்டே இருக்காது. ஒரு நாள் நாம் நிரந்தரமாக தூங்கி விடுவோம், அதாவது நிரந்தரமாக மௌத்தாகி விடுவோம். வயிலைஹின் நுஷூர், அந்த ரப்பிடத்திலே நாம் செல்ல இருக்கிறோம் என்ற பொருள்படக்கூடிய அந்த வாசகத்தை நினைவூட்ட விதமாக காலையில் எழுந்தவுடனே அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அஹ்யானா பாதம் அமாதனா வ இலைஹின் நுஷூர் என்ற அந்த துவா அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ தூக்கம் மனிதனுடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமானதாக இருக்கிறது. அதிகமாகவும் தூங்கக்கூடாது, கம்மியாகவும் தூங்கக்கூடாது. அறிவியலாளர்கள் சொல்லுகிறார்கள், கம்மியாக தூங்கக்கூடியவர்கள் சீக்கிரம் மரணத்தை அடைந்து விடுவார்கள், அவருடைய வாழ்க்கையிலே பிசினஸிலே தோல்வி அடைந்து விடுவார்கள். அவர்கள் எந்த ஒரு முயற்சி செய்தாலும் கம்மியாக தூங்கக்கூடியவர்களால் அந்த முயற்சி சக்சஸ் என்ற நிலையை அடையாது என்று சொல்லுகிறார்கள். ஒரு குறிப்பிட்ட அளவு சரியான தூக்கம் இருந்தால்தான் மனிதனுடைய வாழ்க்கை, அவனுடைய மனநிலை சரியாக இருக்கும். அந்த தூக்கத்திற்காக வேண்டி இன்று சர்வதேச நாடுகளிலே, உலக நாடுகளிலே, உலக அளவிலே பணத்தை சேர்த்தாலும் கூட தூக்கத்திற்காக தூக்க மாத்திரைகளை சாப்பிடக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறதை நாம் அறிவோம். அப்படிப்பட்ட தூக்கத்தை அல்லாஹு தாலா நமக்கு ராகத்தாக, நிம்மதியாக, சந்தோஷமாக தந்திருக்கிறான் என்று சொன்னால் அந்த தூக்கத்திற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? காலை எழுந்த உடனடியாக அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவோம் என்று சொன்னால் இந்த துவாவின் மூலமாக அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி நாம் நன்றி செலுத்துகிற போது அந்த அருள்கொடை நிரந்தரமாக நம்மிடத்தில் இருக்கும். இது அல்லாஹுவே சொல்லி காட்டுகிறான், வயின் ஷகரத்தும் லசீதன்னக்கும் என்பதாக.